ஹைப்பர் அசிடிட்டிக்கான உணவுமுறை, நெஞ்செரிச்சலை கட்டுப்படுத்த உதவும் உணவுகள். அதிகப்படியான அமிலத்தன்மை அல்லது ஹைப்பர் அசிடிட்டி என்பது இரைப்பையில் அமிலம் அதிகமாக சுரப்பதால் ஏற்படும் ஏம்டி நிலையாகும். இது நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம் மற்றும் வயிற்று வலி போன்ற விரும்பத்தகாத அறிகுறிகளை ஏற்படுத்தும். சரியான உணவு முறையை பின்பற்றுவதன் மூலம் இந்த அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தி அறிகுறிகளின் தீவிரத்தை குறைக்க முடியும். ஹைப்பர் அசிடிட்டியை கட்டுப்படுத்த உதவும் முக்கிய உணவுப் பழக்கவழக்கங்கள். காரமான மற்றும் எண்ணெய் உணவுகளை தவிர்த்தல். மிளகாய், மசாலா பொருட்கள் மற்றும் எண்ணெயில் பொரித்த உணவுகள் இரைப்பையில் அமில உற்பத்தியை தூண்டும். சரியான நேரத்தில் உண்ணுதல். நீண்ட நேரம் பட்டினி கிடப்பதை தவிர்த்து நேரத்தில் சிறிய அளவில் அடிக்கடி உணவு உண்பது நல்லது. நிறைய தண்ணீர் குடித்தல். தண்ணீர் இரைப்பையில் உள்ள அதிகப்படியான அமிலத்தை நீர்த்துப் போகச் செய்ய உதவுகிறது. காபி மற்றும் தேநீரை குறைத்தல். காஃபின் பானங்கள் அமிலத்தன்மையை அதிகரிக்கக்கூடும். உணவு உண்டவுடன் படுப்பதை தவிர்த்தல். உணவு உண்ட பிறகு குறைந்தது 2 முதல் 3 மணி நேரம் கழித்தே உறங்கச் செல்ல வேண்டும். இது அமிலம் உணவுக் குழாய்க்கு திரும்புவதைத் தடுக்க உதவும். உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டியவை. குளிர்ந்த பால். பாலில் உள்ள கால்சியம் அதிகப்படியான அமிலத்தை சமன் செய்து நெஞ்செரிச்சலில் இருந்து உடனடி நிவாரணம் அளிக்கும். சர்க்கரை சேர்க்காமல் குளிர்ந்த பாலை அருந்துவது சிறந்தது. வாழைப்பழம். இதில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இது அமிலத்தன்மையை சீராக்க உதவும் ஒரு காரப்பொருளாகும். மேலும் இது இரைப்பையின் சுவர்களில் ஒரு பாதுகாப்பு படலத்தை உருவாக்கி அமிலத்தின் தாக்கத்தை குறைக்கிறது. இளநீர். இது இயற்கையாகவே எலக்ட்ரோலைட்டுகளைக் கொண்டுள்ளது. இது உடலின் pH சமநிலையை சீராக்கி அமிலத்தன்மையில் இருந்து நிவாரணம் அளிக்கும். தர்பூசணி மற்றும் முலாம் பழம். அதிக நீர்ச்சத்து கொண்ட இந்த பழங்கள் இரைப்பையில் உள்ள அமிலத்தை நீர்த்துப் போகச் செய்து நெஞ்செரிச்சலை குறைக்கும். ஓட்ஸ் மற்றும் தானியங்கள். ஓட்ஸில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்தி அமிலத்தன்மையை குறைக்க உதவுகிறது. பச்சை இலை காய்கறிகள். கீரைகள், புரோக்கோலி போன்ற காய்கறிகளில் இயற்கையாகவே காரத்தன்மை உள்ளது. இவை அமிலத்தை சமன் செய்ய உதவும். தயிர். தயிரில் உள்ள புரோபயாடிக்குகள் செரிமான ஆரோக்கியத்திற்கு நல்லது. இருப்பினும் சிலருக்கு புளித்த தயிர் அமிலத்தன்மையை அதிகரிக்கக்கூடும். எனவே புளிக்காத தயிரை மிதமான அளவில் எடுத்துக்கொள்வது நல்லது. துளசி இலைகள். சில துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது அல்லது அவற்றை நீரில் கொதிக்க வைத்து குடிப்பது நெஞ்செரிச்சல் மற்றும் குமட்டலில் இருந்து நிவாரணம் அளிக்கும். தவிர்க்க வேண்டிய உணவுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள்.
சிட்ரஸ் பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்களில் அமிலத்தன்மை அதிகம் இருப்பதால் அவை நெஞ்செரிச்சலை அதிகரிக்கக்கூடும். தக்காளி. தக்காளியில் சிட்ரிக் மற்றும் மாலிக் அமிலம் உள்ளது. இதுவும் அமில உற்பத்தியை தூண்டலாம். வெங்காயம் மற்றும் பூண்டு, குறிப்பாக பச்சையாக உண்ணும்போது இவை பலருக்கு நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். புதினா. புதினா இரைப்பை மற்றும் உணவுக் குழாய்க்கு இடையில் உள்ள சுருக்கத் தசையை தளர்த்தி அமிலம் மேலே வருவதை எளிதாக்கும். சாக்லேட் மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகள், இவையும் அமிலத்தன்மையை அதிகரிக்கக்கூடியவை. புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல், இந்த பழக்கங்கள் இரைப்பையின் அமில உற்பத்தியை அதிகரித்து உணவுக் குழாயின் கீழ் உள்ள தசைகளை தளர்த்தும். மேற்கூறிய உணவுமுறை மாற்றங்களுடன் மன அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் சீரான உடற்பயிற்சி செய்தல் போன்ற வாழ்க்கை முறை மாற்றங்களையும் பின்பற்றுவது ஹைப்பர் அசிடிட்டியில் இருந்து நீண்ட கால நிவாரணம் பெற உதவும். அறிகுறிகள் கடுமையாக இருந்தாலோ அல்லது நீண்ட நாட்களாக நீடித்தாலோ மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியம். ஹோமியோபதி மருத்துவம். நோயின் அறிகுறிகளுக்கு ஏற்ற ஹோமியோபதி மருந்துகள் குடல் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளுக்கு நல்ல பலன் தரும். முக்கியமாக அதிக அமில சுரப்பு, GERD, hyperacidity, gastritis, IBS, IBD போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல பலன் தரும்.